வணக்கம். தடுமாறிய பினராயி விஜயன் டக்கென திரும்பி பார்த்து ஓடிச் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கேரளாவில் கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தந்தை பெரியார் அவர்கள் தலைமையில் நடந்த வைக்கம் ஆலய நுழைவு போராட்டத்தின் நூற்றாண்டு நிறைவிழாவை முன்னிட்டு வைக்கத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற புனரமைக்கப்பட்ட பெரியார் நினைவகம் மற்றும் நூலக திறப்பு விழாவில் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டார். அப்போது நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது. அதாவது இந்த திறப்பு விழாவிற்காக நேற்று முன்தினமே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேரள மாநிலம் புறப்பட்டு சென்றார். அப்போது கேரளா சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கேரள மக்கள் உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். இதற்கிடையே நேற்று முன்தினம் கேரளாவில் கோட்டயம் மாவட்டத்தில் தங்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்றைய தினம் விழா நடைபெறும் இடத்திற்கு வந்தார். இந்த விழாவில் கேரள முதலமைச்சர் pinarayi Vijayan அவர்களும் கலந்து கொண்டார். மேலும் திராவிட கட்சி தலைவர் கி. வீரமணி, திமுகவை சேர்ந்த முக்கிய அமைச்சர்கள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். அப்போது விழா நடைபெறும் இடத்திற்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin, pinarayi Vijayan உள்ளிட்ட அனைவரும் நினைவகத்தில் உள்ள தந்தை பெரியார் திருவுருவச் சிலைக்கு அருகில் வைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அப்போது அங்கிருந்த படிக்கட்டில் ஏறி முதலில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்றார். இதனைத் தொடர்ந்து வந்த ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் படியில் ஏற முடியாமல் சற்று தடுமாறினார். அப்போது அருகில் இருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களுக்கு கை கொடுத்து அவர் மேலே ஏற உதவினார். இதனைத் தொடர்ந்து வந்த கேரள முதலமைச்சர் pinarayi Vijayan அவர்களும் சற்று தடுமாற சட்டென மற்றொரு கையை கொடுத்து கேரள முதலமைச்சர் pinarayi Vijayan அவர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உதவினார். இந்த நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் கேரள முதலமைச்சர் pinarayi Vijayan அவர்கள் இந்த நிகழ்வு முடியும் வரை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கையை இறுக பிடித்துக் கொண்டிருந்ததை காண முடிந்தது. அதாவது அந்த அளவிற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் கேரள முதலமைச்சர் pinarayi Vijayan அவர்களும் நல்ல நெருங்கிய நண்பர்கள். ஒருவர் மீது ஒருவர் எப்பொழுதும் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்கள். அந்த வகையில் நேற்றைய தினம் நடைபெற்ற பெரியார் நினைவக திருவிழாவிலும் இருவரும் மிகவும் நெருக்கமாகவும் சகஜமாகவும் பழகிக் கொண்டதை காண முடிந்தது. இதனைத் தொடர்ந்து தந்தை பெரியார் புதுப்பிக்கப்பட்ட நூலகத்தை திறந்து வைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்களும் pinarayi Vijayan அவர்களும் நூலகத்தை ஒவ்வொரு இடத்திற்கும் சென்று சுற்றி பார்த்தனர். மேலும் இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் உரையாற்றிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிறிது நேரம் மலையாளத்தில் பேசியதும் குறிப்பிடத்தக்கது. எப்பொழுதும் கேரள முதலமைச்சர் pinarayi Vijayan அவர்களும் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்களும் ஒருவர் மீது ஒருவர் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பதோடு இருவரும் தொடர்ந்து நட்பாகவும் இணக்கமாகவும் செயல்பட்டு வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.